மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியையடுத்த அப்பம்பட்டு ஊராட்சியில் செயல்பட்டு வரும் CLSPL-78 கோணை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் மூலம் முதல்வர் மருந்தகத்தின் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரகுமான் IAS இன்று 15/3/2025 நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பொதுமக்களை நேரடியாக தொடர்பு கொண்டு முதல்வர் மருந்தகத்தின் பயன்கள் மற்றும் தேவைப்படும் பிற மருந்துகளின் தரம் குறித்து கேட்டார். உடன் விழுப்புரம் துணை பதிவாளர் சிவப்பழனி, திண்டிவனம் கே. காண்டியன், செஞ்சி கூட்டுறவு சார்பதிவாளர் கண்ணன், செஞ்சி வருவாய் வட்டாட்சியர் ஏழுமலை, கோணை கூட்டுறவு சங்க செயலாளர் பழனிக்குமார், செஞ்சி வருவாய் ஆய்வாளர் பிரபு சங்கர் கலந்து கொண்டார் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் சிறப்பு செய்தியாளர் தங்கராஜ். நன்றி.
ஸோ எல்லாமே எஸ்ஹெச்ஜி மெம்பர், பிஎல்எஃப் எல்லாமே இருக்காங்க.
அம்மா, உங்களுக்கு தகவல் தெரியுமாம்மா?
தெரியும் சார். எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம். மீட்டிங் நடத்தி மீட்டிங்ல மினிட்ஸ்ல நோட் பண்ண சொல்லியிருக்கோம் சார்.
மீட்டிங்ல தெளிவு சொல்லிட்டீங்களா?
சொல்லியிருக்கோம் சார்.
விலை எவ்வளோ சீப்பு தெரியுமா? சராசரியா தனியார்ல கிடைக்கிற 200.
இங்கே வாங்கம்மா, பேசுங்க சார், வாங்க. எல்லாம் எஸ்ஹெச்ஜி மெம்பர்ஸ்.
சரி, எல்லாருக்கும் தகவல் சொன்னாங்களாம்மா?
சொன்னாங்க சார்.
வீட்டில் இருக்கிறவங்க உங்க ஃபேமிலிஸு, உங்க குடும்பங்கள், அப்புறம் உங்க ஊர்க்காரங்களாம் சொல்லுங்க. 200 ரூபா விற்கிற மருந்து 28 ரூபாய்க்கும் 75% வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி இருக்கும். குவாலிட்டியான மருந்துமா கவர்மெண்ட்ல தான் வாங்கி தராங்க. இந்த இன்ஃபர்மேஷனை வெளியே சொல்லுங்க. மக்கள் செலவு மருந்து மாத்திரையில் பண்ணுறாங்கன்னா அது குறைக்கிறதுக்கு உதவும்.
பேங்கர்ஸ் இங்கே இருக்க நம்மளுக்கு 10 வில்லேஜ் கவர் ஆகுது சார். எஸ்ஹெச்ஜி எல்லாம் எஸ்ஹெச்ஜி இங்கே தான் வராங்க. அதனால எஸ்ஹெச்ஜிக்கு நாங்கள் ஃபர்ஸ்ட் மெயினாக பிஎல்எஃப்க்கு எஸ்ஹெச்ஜிக்கு தகவல் கொடுத்து மினிட்ஸ் நோட் பண்ண சொல்லிட்டு பேங்க் வரும்போது இதை பார்த்துட்டு போக சொல்லுவோம் சார்.
சரி, நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு ஜென்ரலாக உங்களோட எஸ்ஹெச்ஜி உறுப்பினர்கள் எத்தனை பேர் வந்து இங்கே மருந்து மாத்திரை வாங்கினாங்க அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் வாங்குங்க.
அதனால ஓகேங்க சார்.
அந்த ஃபீட்பேக்ல அவங்க எதை விரும்புகிறாங்க அப்படின்னா அதையும் நம்ம கொண்டு வர பார்ப்போம். இங்கே இருக்கிற okay, ரைட் ரைட், அதான் அந்த கோஆர்டினேஷன் கொஞ்சம் சரியா?
Block mission manager sir, அவங்க பிளாக் கோஆர்டினேட்டர் சார். இந்த பஞ்சாயத்து ஓகே, அது பண்ணி வாங்கி தரேன் sir.
Thank you.
Thank you sir.
இது இருக்கா? பேம்ப்ளெட் யார்கிட்டலாம் கொடுத்துருக்கீங்க? இங்கே ரேஷன் கடை எங்க பாருங்க.